எல்லையில்லா நேசம். தொலைதூர நாட்டில் நான் இருக்கிறேன். குளிர் வாட்டிக்கொள்ள மனதாலும் வாடுகின்றேன். எல்லையில்லா நேசம் கொண்ட என் தாயகம் போய் பார்த்திட ஆசை என்று ஈடேறுமோ? அன்புள்ள உறவுகள் விடுத்தேறிய நாளிலும் சூட்டுச் சத்தங்கள் நடுவே அச்சமின்றி நடந்தேன். காற்று வீச அன்று மறந்தது இல்லை. வானமும் பொய்த்து போனதும் இல்லை. இளமை இருந்தது. வாலிப துடிப்பும் உயிர்ப்போடு இருந்தது. இருந்தும் நேசம் தாய்மண் மீது எனக்கு வந்தது. தாயாக அது இருக்க வேறென்ன வேண்டும்? தாய் மண்ணில் அன்று உறவுகள் சரிந்து விழுந்தன தம் உயிர்கள் துறந்து. கண்ணுற்று விம்மினேன். காலம் கொடியது. என் வீட்டிலும் வந்து உறவுகளை கொண்டது பெரும் காவு அன்று. தன்னந்தனியாக நான் நடந்திடும் துயரில் தலைவன் தந்த கரம் வளர்ந்திட வைத்தது. நாளெல்லாம் மனதால் அழுது போகிறேன். அன்றிலிருந்து நான் இன்று வரை தான். அன்னையை இழந்தது போலொரு துயர் இருக்குமா? அன்பு தந்தையை குற்றுயிராக பார்த்தேன். ஆடு கிழித்து சீரழிக்கப்பட்ட என் தங்கை பிஞ்சு வயதிலும் அவளுக்கும் நடந்தது பெருந்துயரம். குண்டோசை அதனோடு குடும்பம் கருகி இருக்க சின்னதாக கூட எனக்கு ஒரு மகிழ்வு இருந்திருக்கும். இனமொன்றின் மீது தன் வன்மம் தீர்க்க அதன் பெண்களை சீரழித்தார்கள் எதிரிகள். கனவு போல் நடந்தேறிய அந்த பெரும் துயர் என்னை மாற்றி நடத்த நடந்தேன் தாயக வழியில். தலைவன் நெறி நான் போனதால் எல்லையில்லா நேசம் தாயகம் மீது எனக்கு. பற்றுற்று வாழினும் பற்றினேன் தாயகம். என்னுயிர் போலொரு உணர்வோடு நான் திசை அறியாது காற்றும் உலகம் சுற்றும் அடைக்கலம் புகுந்த நாட்டில் நான் இப்போது. நடந்த போரில் விழுந்தோம் நாம். கூடி கொன்றளித்தார் கொட்டம் அடங்கிடுமோ? ஏக்கம் நீங்கி நானும் தாயகம் போவேனோ? வாய்ப்பு வந்து பொருந்தின் வெற்றி வந்து சூடும் மாலை என்று ஒரு நாளில் நான் போவேன் என் தாயக பூமிக்கு மண்ணள்ளி முத்தமிட. பரவசம் தந்திட உன் பாசம் வேண்டும். அன்புடன் நதுநசி. பெரியோரு ஏக்கம். தாயகத்தை விட்டு வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கான பொதுவான ஏக்கம் இது. எல்லோரும் இந்த தாயக மண்ணை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவர்களை நாட்டிலிருந்து எல்லை தாண்டி வைத்திருக்கிறது. அதுவும் உங்கள் மீது இந்த தாய் நாடு கொண்ட நேசம்தான். உங்களை வாழ வைத்தால் போதுமென்ற நேசம். எங்கிருந்தாலும் தாய்மண் உங்களை நேசித்துக் கொண்டே இருக்கிறது. வரும்போது அன்போடு அழைக்கிறதுக்கு உங்களின் உறவுகளாக நாங்கள் காத்திருக்கின்றோம்.